எங்ககால பள்ளி கூடத்துக்கு வந்து போறாங்க ஹான் நானும் போறாங்க அது சார் வலி சார் வாங்க சார் எங்க அண்ணே வந்தங்களமே என்ன சொன்னாங்க பத்து நாளைக்குள்ள தான் இந்த ஊர விட்டு போகணுமா போகல என்ன கைய விட்டுடும் விட்டுடுன்னு பயமுறுத்திட்டு போயிருக்காங்க அவங்க சொன்ன மாதிரியே நீங்க இந்த ஊர விட்டு போறீங்க ச தனியா இல்ல என் தங்கச்சி கருத்துல தாலியை கட்டி தம்பதிக்கு வா போறீங்க அதுக்கு நான் பொறுப்பு தேங்க்யூ சார் தேங்க்யூ வெரி மச் காதல் விவகாரம் எதிர்த்த விட்டு கூட தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன் ஆனா நீ எதிரி விட்டுக்கே தெரியப்படுத்திட்டியா அம்மா அவங்க அடிச்ச தனச்சு கொண்டு நீ அங்க போனா இன்னும் ரெண்டு அடி அதிகமா அம்மா ஒரே கடை அடி நீ இப்படி போடா அடி அம்மா விட போய் படி ஏய் ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சுக்க அவ மட்டும் கல்யாண விஷயத்துல தலையிட்டா ஜெயில இருந்து வர போற அவங்க அப்பனுக்காக தீட்டி வச்சிருக்கனே அருவா அது தங்கராஜையும் உன்னையும் வாத்தியாரையும் சேர்த்து விட்டோம் சாக்கர் லவ் அம்மா இந்த புடவை எடுத்துக்கலாமா இந்த படம் எடுப்பா இருக்க சந்திராவுக்கு கூற புடவை எடுக்கிற அளவுக்கு வந்துட்டோம் ஆனா அவங்க கல்யாணத்தை எப்படி நடத்தி வைக்க போறோம்னு நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு மாமா விளைவு என்னன்னு தெரிஞ்சுதானே இந்த காரியத்துல இறங்கிருக்கோம் நான் பயப்படுறது நம்ம உயிருக்கு ஆபத்து வந்துருமோங்கிறதுக்காக மாமா நீங்க யார வாழ வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க உயிருக்கு ஆபத்து அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு நாய் ஊட்டிட்டு போற மாதிரி இந்த சொத்தை எடுத்துக்கிட்டும் போக முடியல அனுபவிக்க முடியல நீங்களும் அப்ப ஜெயிலுக்கு போய் வந்துட்டு இருக்கிறேன்

காங்கிரஸ் சாப்பிட்டு பறக்க முடியுமா? போலாம் போலாம் நீங்க களி பேசுது. நாக்க உரிச்சிட்டಲ್ಲ. அதான் பேசுது. ஓ ஹோ. அப்ப என் பேர் முன்னுக்கு நாக்க உரிச்சிட்டே கேத்து வந்தீமா? அட உரிச்சி தான் பாருங்களே. ஐயோ டேய், ஏன் நாக்கியா உரிக்குற? தோர உரிக்க மாட்டே

தெரிய சா இருந்த தெரியல தெரியல என்ன இதெல்லாம் யாராவது அடிந்திருக்கேன் இங்க இருக்கா நடந்தது

நம்ம ஓ மொபைல கட்டி போடலாம்னு அந்த பொண்ண வரச்சொன்னே பிடிச்சிருக்கான்னு கேளு பொண்ண பிடிச்சிருக்கான் பொண்ணுக்கு ஆ ப ஆ கேக்குறாரு

வெளியே சொன்னாலும் பெப்பப்பே தான் உள்ளே சொன்னாலும் பெப்பப்பே தான் அந்த பெப்ப இங்கேயே வச்சு சொல்றது இல்ல பெப்பப்பெல்லாம் உள்ள தான் சொல்ல முடியும் உள்ள சொன்ன பெப்பப்பே என்னடா ஒண்ணு ஊமையா அவருக்கு பிடிக்கலையா